வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் போன வாரத்திற்கு மாறாக நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸுக்கு $30 அதிகபட்சமாக $130 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நம்மளுக்கு வந்து 41,000 புள்ளிகளிலிருந்து 43,000 புள்ளிகள் வரை இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 97 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 97,000 ரூபாயாக இருக்குது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 97,000 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு 98,000த்திலிருந்து நம்மளுக்கு 86,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,489 அப்படின்னு இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,912 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கிறதுனால 59,000 இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து 62,950லேருந்து மேலும் 54,590 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலையில் என்ன மாற்றம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 6,865 காணப்படுது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 54,920 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை நம்மளுக்கு 56,980லேருந்து குறைந்தபட்சமாக 50,550 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. எப்பெல்லாம் அதிரடியான ஏற்றங்கள் இருக்கோ அதுக்கு மாறாக வந்து அதிரடியான சரிவுகளும் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் கடைசியில் அதிரடியான ஏற்றங்கள் கண்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் மேலும் அதிரடியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் வண்ணம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வடக்கு ரயில்வேயிலிருந்து ரயில்வே திட்டத்திற்கு ரூபாய் 19 கோடியே 69 லட்சம் மதிப்பிலான ஆர்டர்களை பெற்றுள்ளன. இதன் மூலம் இந்த பங்குகள் கடந்த வெள்ளிக்கிழமை மும்பை பங்குச் சந்தையில் ஏற்றத்துடன் முடிந்தது. அப்போதைய பங்குகள் 0.96% உயர்ந்து ரூபாய் 474 இருந்தது. இதுபோல் இந்திய ரயில்வேயின் பங்குகள் உயரும் போது மேலும் இந்திய பங்கு சந்தை சிறப்பாக செயல்பட வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது.